வணக்கம் கும்பகோணம் மக்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட். அந்த டைமண்ட் இறக்கத்தில் கடை ஒன்று வாடகைக்கு வந்திருக்குங்க. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சொல்லப்படுற இடம் வந்து டைமண்ட் இறக்கம். டைமண்ட் இறங்கி நேராக வந்தீங்கன்னா டவுன் ஸ்கூல், டவுன் ஸ்கூல்லேருந்து நேராக வந்தீங்கன்னா அந்த யானை குதிரைக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா அருண் மெடிக்கல்னு ஒரு கடை இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள இந்த கடை தான் வந்து போக்கியத்துக்கு வந்திருக்கு. 2 வருஷம் போக்கியம், 3.5 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இட்லி கடை வைக்கிறதோ அல்லது பூக்கடை வைக்கிறதோ அல்லது கடலக்கடை வைக்கிறதோ அல்லது ஏதாச்சும் ஒரு சின்ன கடை வைக்கிறதுக்குள்ள ஸ்பேசியஸான ஒரு இடம் தாங்க, சின்ன இடம் தான். இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் போக்கியத்துக்கு விட்றாங்க. 3.5 லட்ச ரூபா போக்கியம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா உங்களுக்கே தெரியும், டைமண்ட் இறக்கம். அந்த டைமண்ட் இறக்கம் போகிற வழியில் இந்தாண்ட சைடு லாஸ்ட்டில் வந்து பாண்டியன் ஹோட்டலு, அந்த சென்டர் ஆஃப் பிளேஸில் தான். ஆப்போசிட்டில் கூட பார்த்தீங்கன்னா அருண் பக்கத்துலேயே பூக்கடை இருக்குங்க. அந்த அருண் மெடிக்கலுக்கு ஏத்தாப்புல உள்ள இந்த சின்ன கடை தான் வந்து உங்களுக்கு போக்கியத்துக்கு வந்திருக்குங்க. 3.5 லட்ச ரூபா போக்கியம், 2 வருஷம் அக்ரிமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் செய்து தருகிறோம். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel. அது this very like.
ஆ ஆ.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.